நம்ம கடவுள் கிடையாது, அது வந்து எனக்கு நல்லா தெரியும். இப்போ வழிபடுற அம்மன் வந்து கொடுங்கலூர் பகவதி அம்மன். அப்போ குழந்தைங்களோட படிப்புக்கு உதவி பண்ணிகிட்ருக்கோம், அன்னதானம் பண்ணுறோம். சொன்னால் என்னோடய உடம்பு முழுவதும் அழுகிருச்சு. நம்ம எதிரிகள் வந்து இவங்க அழியணும்னு வந்து வைக்கிறது தான் பில்லி சூனியம்.
ஆன்மீகமும் மக்கள் பணியும் ஒன்றுதான். ஸ்ரீ குறும்பகாளி மந்திராலயத்தின் நிறுவனர் திருமதி ராஜலட்சுமி என்கிற ராஜேஸ்வரி. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ குறும்பகாளி மந்திராலயத்தின் நிறுவனர் திருமதி ராஜலட்சுமி என்கிற ராஜேஸ்வரி அம்மாவின் நேர்காணல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது திருமதி ராஜலட்சுமி என்கிற ராஜேஸ்வரி அம்மா தெரிவித்த போது ஆன்மீகமும் மக்கள் பணியும் ஒன்றுதான் என்று கூறினார். ஸ்ரீ குறும்பகாளி மந்திராலயத்தில் தீய சக்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ராஜேஸ்வரி அம்மா ஆன்மீக உதவிகளை செய்து வருகிறார். இவர் ஆன்மீக சேவை மட்டுமின்றி மக்கள் சேவையிலும் ஈடுபட்டு வருகிறார். அன்னதானம் வழங்குதல், மின்விளக்கு வசதி செய்து கொடுப்பது, வசதியற்ற குழந்தைகளின் படிப்பிற்கு உதவி செய்வது என பல்வேறு உதவிகளை மக்களுக்கு செய்து வருகிறார். தன்னை பொறுத்தவரை ஆன்மீகமும் மக்கள் பணியும் ஒன்றுதான் எனவும், ஆன்மீகத்தினால் தான் மக்களுக்கு நல்லது செய்வதாகவும், தனது சேவையும் அதை சார்ந்திருப்பதாகவும், ஆகவே ஆன்மீகமும் மக்கள் பணியும் ஒன்றுதான் என அவர் கூறுகிறார். தனது ஆன்மீக பயணத்தில் பல சவாலான தருணங்களை அவர் சந்தித்துள்ளார். மேலும் வரும் காலங்களில் மேலும் ஆன்மீக பணிகளை செய்து மக்களுக்கு உதவி செய்ய விரும்புவதாக அவர் கூறினார்.
சொல்லுங்க மேம்.
என்னோடய பேர் ராஜலட்சுமி.
இந்த ஊர்ல உங்களை வந்து ராஜேஸ்வரி அம்மான்னு சொல்றாங்க.
ஆமாம், அது
அதுக்கான இது என்னன்னு சொல்றீங்க?
என்னோடய அக்கா பொண்ணு வந்து பேர் ராஜேஸ்வரி. அவங்க இறந்துட்டாங்க. அவங்க நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஆன்மாவே வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ நாளடைவில் அவங்க என்னை ராஜேஸ்வரிமா ராஜேஸ்வரிமான்னு கூப்பிட்டா அந்த பேரை எனக்கு
உங்க பூர்வீகம் எதுங்க?
என்னோடய பூர்வீகம் வந்து என்னோடய தாய் தகப்பனாரோட பூர்வீகம் வந்து வேடசந்தூர். அப்பா அவங்க பிடபிள்யூடியில் ஒர்க் பண்ணனால வால்பாறை போயிட்டாங்க. நான்லாம் வால்பாறையில் தான் பிறந்தது. நான் என்னோடய பூர்வீகம் வால்பாறை.
நீங்க இப்ப இந்த திண்டுக்கல்குள்ள வந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு?
நான் திண்டுக்கல் இப்போ என்னோடய மேரேஜ் பண்ணது திண்டுக்கல்லில்.
Okay ma'am.
Dindigul நான் வந்து மேரேஜ் பண்ணி இப்போ 30 வருஷம் ஆச்சு. மறுபடியும் ஒரு 4 இயர்ஸ் இங்கன்ட்டு நான் வால்பாறை போயிட்டோம். அப்புறம் வால்பாறைலேருந்து இப்போ திண்டுக்கல் வந்து இப்போ 8 வருஷம் ஆச்சு.
இந்த ஆன்மீக பயணத்துக்குள்ள நீங்க வர்றதுக்கு சில விஷயங்கள் இருந்திருக்கும். சின்ன வயசுல இருந்தே இதுக்குள்ள ஒரு ஆசைப்பட்டு நீங்க வந்தீங்களா? இல்லை எப்படி இதுக்குள்ள நீங்க வர்றதுக்கான காரணங்கள் என்ன?
சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆன்மீகத்தில் நிறைய நாட்டம் இருந்துச்சு. அப்புறம் வந்து என்னோடய அப்பா வந்து என்னோடய பெரியப்பா அவங்க ஆன்மீகத்தில் இருந்தாங்க. நான் இறை வழிபாட்டில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துவேன். நான் 8th படிக்கும்போது என்னோடய ஸ்கூலில் வந்து ஒரு பொண்ணுக்கு தீய சக்தினால் பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணு மயங்கி விழுந்துடுறாங்க. அது என்ன எரியாமலேயே நான் போய் அந்த பொண்ணை சரி பண்ணுறேன்.
8th standard படிக்கும்போதே.
ஆமாம்,
அது எப்படி மேம், அந்த அனுபவம் பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
நாங்கள் ஸ்கூலில் படிச்சுட்ருக்கோம். படிச்சுட்டு கிளாஸில் உட்காந்துருக்கப்ப அந்த பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. நான் என்ன ஏரியாமலே என்ன பண்ணுறேன்னா, ஒரு வெள்ளைப்பூடு எடுத்து மென்று அந்த பொண்ணோட மூக்கில் ஊதுறேன். ஊதின உடனே என்னன்னா அந்த பொண்ணு அந்த பல்லு கட்டி இருந்தது எல்லாமே விலகிருச்சு. விலகின உடனே அவங்களோட அந்த பொண்ணு நார்மலாக பேசுகிறத விட வேறு விதமாக அடுத்தவங்களோட ஆன்மாவில் பேசுகிறாங்க, பேர் எல்லாமே வேறு எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ நான் சரி பண்ணுறேன். இது வந்து இயற்கையாக நடந்தது. அதுதான் என்னோடய ஃபஸ்ட் அனுபவம். அந்த பொண்ணுக்கு கிளியர் ஆயிடுச்சு.
அது எப்படி உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணா சரியாகுங்கிற விஷயம் யார்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்டீங்க?
அப்போ நான் யாருக்கிட்டையுமே கற்றுக்கல. அப்போ என்னோடய மனசில் தோணுச்சு அந்த கிளாஸில்
ஸ்கூல் படிக்கிறப்பவே தோணுன விஷயம்.
ஸ்கூல் படிக்கும்போது.
மேம், இப்போ இந்த புனித துறையை நீங்க வந்து அதுக்கப்புறம் தான் தேர்வு செஞ்சீங்களா?
அதுக்கு அப்போ இருந்து ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருந்துச்சு. அப்புறம் பூக்குழி இறங்குறது, அக்கனி சட்டி எடுக்கிறது, கோயில்களுக்கு திருவிழாவில் முளைப்பாரி இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே என்னோட தான் ஆன்மீகத்தில் ஈடுபடுத்திட்டேன். அப்புறம் மேரேஜ் பண்ணி வந்ததுக்கு பின்னாடி எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய பையன் பிறந்தாப்படி, ரெண்டாவது எனக்கு ஒரு பொண்ணு பிறந்தாங்க. அந்த பொண்ணு பிறந்து 8 மாதம் வரைக்கும் தான் எனக்கு வந்து இந்த ஃபேமிலியோட இது இருந்துச்சு. பின்னாடி மறுபடியும் நம்ம ஆன்மீக லைன்லேயே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் நம்மளால் நிறைய பேருக்கு நல்லது பண்ண முடியும். அப்போ மறுபடியும் என்ன தான் அந்த 8th கிளாஸில் இருந்தது வந்து எனக்கு மறுபடியும் வருது. அந்த மாதிரி அருள் என்னை எறியாமையே ஒரு சக்தி வர்றது, நம்ம அது பேசுறது, இந்த மாதிரி ஆகுமே. அப்போ என்ன பண்ணுறேன், மறுபடியும் மீண்டும் நான் அதுக்குண்டான என்னோடய குருநாதர் இருக்கார், நாட்ராய சாமிகள், என்னோடய பெரிய என்னோடய குருநாதர், அவங்கெல்லாம் சில இது எனக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க மந்திரம் அதெல்லாம் வச்சு. அப்புறம் நானாவே சில விஷயங்கள் ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து நம்ம பண்ணுறப்ப எல்லாமே கிளியராகவும் சில விஷயங்கள் நானும் படித்தோம். என்னோடய அனுபவத்துலேயும் நான் தெரிஞ்சதை வச்சு எல்லாத்துக்கும் சரி பண்ணிட்டேன்.
இப்போ இந்த ஆன்மீக பயணத்துல நீங்க பண்ற காரியங்கள் என்னென்ன? நீங்க உங்களை தேடி வர மக்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகளோட உங்களை வந்து சந்திக்க வராங்க?
இங்கே ஆன்மீகத்துக்கு என்னை தேடி வர மக்கள் வந்து குடும்ப பிரச்சனைக்காக வராங்க. அதேமாதிரி தீய சக்தியினால் பாதிக்கப்பட்டு பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி அடுத்தவங்களோட மாந்திரிக தொந்தரவுனால பாதிக்கப்பட்டவங்க என்கிட்ட வராங்க.
அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்றீங்க? இதுல பாதிக்கப்பட்டு வந்தவங்கள்ல உங்களுக்கு வந்து மனசுல பட்ட ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? உங்களை மனசை பாதிச்ச விஷயம் இல்லை உங்களுக்கு பட்ட ஒரு விஷயம், அதை பத்தி ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா?
எனக்கு வந்து நான் வந்து பிரசன்னம் பார்க்குறேன். இப்போ பிரசன்னம் பார்க்க வரப்போ என்கிட்ட சில விஷயங்கள் வந்து நான் சொல்லுவேன் அவங்கள்ட்ட. அது உடனடியாக நிறைய அம்மா சொல்கிறாங்களேன்னு செய்கிறவங்க, உடனடியாக செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கிளியர் பண்ணிடுவேன். ஒருவேளை நம்ம சொல்லியும் கேட்காம போய் அந்த ஆபத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஆனால் நான் கஷ்டப்படுவேன் மனசுல, வந்து நம்மளால் அதை சரி பண்ண முடியலன்னு
அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்களுக்கு நீங்க அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க மேம்?
அதுக்கு பின்னாடி மறுபடியும் வர சொல்லி அவங்க வீட்டுக்கு என்னால் என்ன நல்லது பண்ண முடியுமோ ஆறுதல் போய் நேரடியாக போய் பேசுவேன் அவங்கள்ட்ட. அவங்களுக்கு வேண்டியது பண்ணி கொடுப்பேன். மற்றும் அடுத்து இருக்கிறவங்க ஏன்னா அப்போ அவங்களுக்கு நம்பிக்கை வந்துடுதுல்ல, அம்மா சொல்லி நம்ம பண்ணலைங்கிற நம்பிக்கை வந்துடுது. அப்போ மறுபடியும் அவங்க நம்புகிறாங்கல்ல, அப்போ அதுக்கு மேலே அவங்க குடும்பத்துக்கு என்ன நல்லது பண்ணுமோ அதை நான் பண்ணி கொடுப்பேன்.
மக்கள் சேவையிலையும் ஈடுபட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
என்ன விதமான சேவைகள் மக்களுக்கு நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க?
என்ன விதமான இப்போ என்னையால் முடிஞ்சது வந்து நிறைய பேருக்கு வந்து லைட் இருக்கும்ல, சோலார் போட்டு கொடுத்துருக்கேன். அப்போ குழந்தைங்களோட படிப்புக்கு உதவி பண்ணிகிட்ருக்கோம். அன்னதானம் பண்ணுறோம். கொரோனா டைமில் எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம மெடிசன்லேருந்து வாட்டர்லேருந்து அப்புறம் அவங்களுக்கு உணவு 3 நேரமும் உணவு இந்த மாதிரி ஒரு 4 மாதம் தொடர்ந்து பண்ணோம். சில பேர் படிக்க வசதி இல்லாதவங்களுக்கு என்னால் உதவிகள் வந்து என்னால் முடிஞ்ச உதவிகள் பண்ணி பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம இந்த வேலை பார்ப்பாங்கள்ல, சாலை பணியாளர்,
ஆமா.
துப்புரவு பணியாளர், அவங்களுக்கெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்களுக்கு வருஷம் திருவிழா நாட்களில் மற்ற நாட்களில் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அவங்களோட குடும்பத்துக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள் வந்து.
துப்புரவு. நீங்க இந்த ஆன்மீக பயணத்துல சந்திச்ச இடர்கள் என்னென்ன?
என்னோடய ஆன்மீக பயணத்தில் வந்து இப்போ சில பேர் என்னை நான் நல்லது பண்ணி கொடுக்குறவங்க நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சில விஷயங்கள் வந்து சரியில்லைன்னு சொல்லி என்னென்னா, இப்போ ஒருத்தருக்கு நம்ம நல்லது பண்ணுறப்ப இன்னொருத்தவங்களுக்கு அது சில என்னோடய வளர்ச்சிகள் கூட அவங்களுக்கு ஒரு போட்டி பொறாமைகள் இருக்கலாம். அதனால சின்ன இடர்கள்லாம் வரும். இருந்தாலும் அதை இறைவன் அருளால் அதை சமாளிச்சுக்கலாம்.
நேரடியா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிருக்கீங்க? உங்களை தேடி வந்து பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்களா இந்த மாதிரி விஷயங்களுக்கு?
அப்படி இது வரைக்கும் பண்ணதில்லை. இப்போ தான் ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ஓகே, அதையும் சால்வ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஏன்னா தாயோட கருவறையை நான் பார்த்தா தான் தாயோட நான் அதில் வளர்ந்தேன்னு நம்புவேங்கிறதுக்கு சமம் அது.
உங்க ஆன்மீக பயணம் எப்படிப்பட்டது?
என்னோடய ஆன்மீக பயணம் இருக்க நான் ஆன்மீகத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும். இனிமேல் என்னால் முடிஞ்ச உதவிகள் வந்து நான் எல்லாருக்கும் செய்யணும். தீய சக்தியோட பிடியிலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரணும்.
உங்களை முதல் முதல்ல கடவுளை பத்தி உணர வச்ச தருணங்கிறது என்ன?
என்னை முதன் முதல்ல என்னை உணர வச்ச தருணம், நான் என்னோடய வீட்டில் வந்து தூங்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு தீய சக்தி வந்து என்னை வெளியிலேருந்து என்னோடய பேர் சொல்லி கூப்பிட்டுச்சு. அது நான் இயற்கையாகவே உணர்ந்த தருணம். அப்போ வந்து ஒரு கை வந்து என் மேலே பட்டு என்னை வெளியில் போக விடாமல் தடுத்துச்சு. அப்போ நான் திரும்பி பார்க்குறப்ப என்னோடய அம்மா இருந்தாங்க அந்த சாமி ரூபத்தில். அப்போ நேராக அவங்கள சந்தித்தது தான் நான்.
உங்க வாழ்க்கையில கடவுளின் அனுபவம்ங்கிறது இதுதான் இல்லையா? நீங்க எதிர்கொண்ட சவாலான தருணம் என்ன? இந்த பணியில வந்து நீங்க எதிர்கொண்ட சவாலான தருணங்கள்.
சவாலான தருணங்கள் அப்படிங்கிறப்போ
ஒரு முடியாத விஷயம் ஒன்று இருக்கும். என்ன கேட்டா என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, நாங்க நிறைய சினிமா படத்துல பார்த்துருப்போம்.
ஒரு ஒரு பூஜைக்கு நான் போயிருக்கேன். அந்த பூஜைக்கு போனப்போ என் கூட ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அது சுடுகாட்டில் பூஜை, அது மயான காளி பூஜை. உங்களுக்கு நான் பண்ணணும் என்னென்னா, அவங்க வீட்டில் அடுத்தடுத்து மரணங்கள் வருது. எப்படின்னா 16 நாள் 20 நாளுக்கு அவங்களுக்கு தொடர்ந்து மரணங்கள் வருது. அப்போ அதை வந்து யாருமே சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இதனால அவங்களுக்கு பாதிச்சிருமோ பார்க்குறவங்களுக்குன்னு சரி பண்ண முடியல. அந்த மாதிரி இருக்க டைமில் என்னை வந்து பார்க்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறோம், அங்கே போய் மயான பூஜை பண்ணணும்னு சொன்னால் அந்த ஆன்மாவை சாந்தி அடை வைக்கலாம். அப்போ அந்த பூஜைக்காக நான் போகிறப்ப என்னென்னா, நைட்டு 12:30 மணி நான் உட்காந்து பூஜை பண்ணியிருக்கேன்.
ம்.
என்னோட அந்த வீட்டை சார்ந்தவங்க ஒருத்தவங்க கூட வராங்க, அந்த பூஜைக்கு சம்மந்தப்பட்டவங்க. அப்போ நாங்கள் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, ஒரு பிரேதம் அந்த நைட்டு 12 மணி பூஜை பண்ணுறேன். அப்போ என்னன்னா சத்தம் போட்டு அப்படியே எந்திரிச்சிருச்சு. அது கண் கூட நானும் பார்க்குறேன், என் கூட வந்தவங்களும் பார்க்குறாங்க. அந்த டைமில் எனக்கு என்ன தோணுன்னா, இவங்களை காப்பாற்றணும்னு எனக்கு தோணும். அப்போது இறைவனை வேண்டிட்டு என்ன பண்ணுறேன்னு, என்னோடய மாலை கையில் வச்சுக்கிறத அவங்க கையில் கொடுத்துட்டேன். கொடுத்து நாங்கள் என்ன பண்ணோம், அந்த பூஜை முடிஞ்சோன்னே வீட்டுக்கு வரோம். அவங்க வீட்டில் இருக்க ஒரு பெரிய சேவல் இறந்துருச்சு, டக்குன்னு குதிச்சு. அப்போ அந்த தருணத்தில் கொஞ்சம் நான் யோசித்தேன், ஒரு சவால், அவங்கள வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்ல, அந்த மாதிரி நடந்தது.
ஒரு சவால் எடுத்து
அப்போ ஆரம்பத்தில். அப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய கற்றுக்கவும் எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாகிடுச்சு. அந்த ஸ்டார்டிங்கில்
மேடம், இன்னும் நீங்க இந்த ஆன்மீக பயணத்துல இன்னும் நிறைய கத்துக்க வேண்டியது உங்களுக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுகையே கிடையாது.
என்னோட நான் இருக்கிற வரைக்கும் இந்த பயணம் இப்படியே தொடர்ந்து தான் இருக்கும். மேலும் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணணும், மக்களுக்கு அதை பண்ணணும்னு யோசிச்சேன்.
இல்லை, சில நாட்கள் நீங்க வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் வந்து நாங்கள் 2-3 நாள் நாங்கள் அங்கே போயிடுவோம், இந்த கடவுள் நோக்கி போயிடுவோம், இந்த மாதிரி ஆன்மீகத்துக்கு போயிடுவோம், அந்த மாதிரி உங்கள் பயணங்கள் இருக்கா வருஷத்துல, மாசத்துல, இந்த நாட்கள்ல?
எனக்கு நாங்கள் வந்து வருஷத்தில் ஒருக்கு வந்து மீனபரணி கொடுங்கலூர் பகவதி அம்மன் கோயில் 3 நாள் அங்கே இருந்துருவோம். ஆனால் பரணி திருவிழா இல்லை அம்மாவுக்கு நம்ம வச்சுருக்கிறது இப்போ வழிபடுற அம்மன் வந்து கொடுங்கலூர் பகவதி அம்மன். இல்லை அம்மாவோட பரணி நட்சத்திரத்துக்கு மட்டும் 3 நாள் அங்கே, மற்றபடி வேற
மேடம், ஒரு சிறிய கேள்வி. உங்க ஆன்மீக பயணம் வந்து இன்னும் நெடுநாட்கள் போகும் கண்டிப்பா. இது வந்து ஒரு எப்படி கேட்டா ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாது. உண்மைதானே? இது முற்றுப்புள்ளி இருக்காதுக்கு உண்மைதானே?
கண்டிப்பாக இல்லை. உண்மை
ஆன்மீகம், மக்கள் பணி இரண்டுமே ஒண்ணா, இல்லை வேறு வேற?
என்னை பொறுத்தவரைக்கும் ரெண்டுமே ஒன்று தான்.
எந்த வகையில் மேடம் சொல்றீங்க?
ஆன்மீகத்துலேயும் மக்களுக்கு நல்லதான் பண்ணுறேன். அதுமாதிரி என்னோடய சேவையும் அதோட சேர்ந்து தான் போகுது.
இந்த பில்லி சூனியம் ஏவல் இதை பத்தி வந்து எங்களை பொறுத்தளவுக்கு அபிப்பிராயம் கிடையாது, மக்களையும் பொறுத்தளவுக்கு அபிப்பிராயம் கிடையாது. அதை பத்தி உங்க அபிப்பிராயம், அது எப்படி உண்மைன்னு எப்படி எங்களுக்கு நிரூபிக்க முடியும்?
எனக்கு வந்து இதில் நம்பிக்கை இல்லை. ஆன்மீகம் பில்லி சூனியம்னு நம்பிக்கை இல்லை. இப்போ ஆரம்பத்தில் நான் வந்து 22 வயசில் எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை.
எந்த வயசுல மேடம்? 22 வயசு
சாமி வருது, ஏதோ நம்ம சாமியாட நம்மளை மாரி ஒரு சக்தி இருக்குது, இறைவன் இருக்கிறாருங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். ஏன்னா என்னோடய அனுபவத்தை சொன்னால் என்னோடய உடம்பு முழுவதும் அழுகிருச்சு. என்னோடய உடம்பு, நான் 9th படிக்கிறேன், 8th வந்து இந்த விஷயம் நடக்குது.
அழியிருச்சு.
அந்த 8th ஒரு கொஞ்ச நாள் ஆனோன்னா என்னோடய உடம்பு முழுவதும் ஒரு நோய் வரும்ல நம்மளுக்கு தோலில் அந்த நோய். அப்போது வந்து நான் படுத்திருக்கேன். அப்போது ஒரு அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சமயபுரத்துலேருந்து வந்திருக்கேன், என்னோடய மடியில் படுமாங்கிறாங்க. அப்போ நான் கொஞ்ச நேரம் படுத்தோன்னு சொல்லாமல், எனக்கு இதெல்லாம் எனக்கு சரி பண்ணுமா, இல்லாட்டி நான் வாழவே முடியாதம்மா, சரி பண்ணுங்கிறேன். ஆனால் எனக்கு சமயபுரத்தில் வந்து எனக்கு வேப்பிலை அரைச்சி போட்டு நான் சரி பண்ணுறேன்னு அந்த குரல் பேசுது. ஆனால் நான் அதே மாதிரி செஞ்சு எனக்கு சரியாயிருச்சு. இது வரைக்கும் எனக்கு எந்த நோயும் வரல. அப்போ இது நான் வந்து தெய்வம் இருக்குங்கிறத உணர்ந்தது.
இல்லை, செய்வினை இது என்ன மேடம்?
எனக்கு பில்லி சூனியம் அப்படிங்கிறது வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை ஆரம்பத்தில்.
இல்லை, பில்லி சூனியம் சொல்றது வந்து அடுத்தவங்க வந்து நம்ம வாழக்கூடாதுன்னு வைக்கிறது பில்லி சூனியமா எதிர்ப்பு?
எதிரிகள் எதிர்ப்பு. ஆமாம், எதிரிகள் வந்து இவங்க அழியணும்னு வந்து வைக்கிறது தான் பில்லி சூனியம்.
அது வந்து அந்த பில்லி சூனியம் வச்சாதான் எடுக்க முடியுமா, இல்லை யாரும் எடுத்துக்கலாமா? எடுக்கணும்,
சக்தி இருக்கவங்க அந்த மாந்திரிகம் கற்றவங்க எடுக்கலாம்.
அது மாத்திரம் கற்றுக்கணும், கற்றுக்கணும்.
மாந்திரிகம் கற்றுருக்கணும், இறைவனோட சக்தி இருக்கணும் முழுமையாக. சும்மா நார்மலாக எதுவுமே தெரியாதவங்க கூட அந்த இறை ஆற்றல் உள்ளே வந்துச்சுன்னா இந்த இடத்துல தான் இது இருக்குன்னு எடுக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
இருக்கிறாங்க. இப்போ வந்து உங்கள் பணிகளை பார்த்தீங்கன்னா ஒரு உயிருக்கு போராடிட்டு ஏதாவது உங்கள் மனசார வந்து உங்க கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்தாங்க.
கண்டிப்பாக வந்திருக்காங்க,
குறுகிய காலத்தில் நம்ம எல்லா சாமிகிட்ட போனாலும் வந்து எனக்கு நாட்கள் 10 நாள் ஆகும், இல்லை 20 நாள் ஆகும், இல்லை 3 மாதம் ஆகும், 6 மாதம், குறுகிய நாட்கள் இங்கே வந்து குணமடைச்சு போகிறாங்க, போயிருப்பாங்க. யாராவது நிறைய பேர்.
நிறைய பேர் இருக்காங்க.
அது இவங்க எந்த வகையில் எந்த நோயால் வந்து
இப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இடத்துல போய் பார்க்குறாங்க, உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அதனால தான் இப்படியெல்லாம் ப்ளீடிங்காக முடியாமல் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் என்கிட்ட வந்தாங்கன்னா நான் கர்ப்பப்பையில் என்ன கோளாறு இருக்கோ இதை போய் டாக்டர்கிட்ட பாருங்கன்னு சொல்லிடுவேன். ஆனால் அந்த சூனியத்தினால பாதிக்கப்பட்டது எனக்கு தெரியும். அந்த மாதிரி வரவங்களாம் நான் டாக்டர்கிட்ட அனுப்ப மாட்டேன், அதை நானே சரி பண்ணிடுவேன். அது பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணுவாங்க, எல்லா டெஸ்ட்டும். நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்தோன்னா அவங்கள்ட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, டாக்டர்கிட்ட போய் எல்லா செக்கப்பும் பண்ணுங்க. அவங்க போய் டாக்டர்கிட்ட போய் எல்லா செக்கப்பும் எடுக்கிறாங்க. அப்போ எந்த நோய் இல்லைங்கிற பட்சத்துக்கு நான் அதுக்கு பின்னாடி தான் பார்ப்பேன். அப்போ பார்க்குறப்போ இப்போ அவங்க உடம்புல நோய் இருந்தால் கண்டிப்பாக ஸ்கேனில் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு மேலே நம்ம பார்க்குறப்ப இது வந்து தீய சக்தினால பாதிக்கப்பட்டதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம்ல, அப்போ தான் நான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன். ஒரு நாள் 2 நாளில் அவங்க கிளியர் ஆயிடுவாங்க.
ஆயிடுவாங்க.
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர். நீங்கள் எந்தெந்த ஊர் போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கீங்க? தமிழ்நாடு மட்டும் போயிட்டு இருக்கீங்க, எல்லா மாவட்டங்களும் போயிட்டு
நான் கடலூர், பாண்டிச்சேரி, தமிழ்நாடு முழுவதுமே எல்லா ஊர்லேயும் போவேன்.
இது முழுக்க முழுக்க குணமடைஞ்சு இப்போ கொரோனா காலத்தில் நிறைய பேர் இறந்தாங்க.
ஆமாம்,
அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னம்மா பண்ணீங்க? இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து நிறையா பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் நான் இதை பண்ணி அதை பண்ணி, நீங்கள் ஏதாச்சும் அதை பண்ணியிருப்பீங்க.
நான் கொரோனா டைமில் வந்து எல்லார்ட்டையும் வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன் இறைவன்கிட்ட. மற்றபடி அந்த நேரத்தில் எனக்கு வந்து இறைவன்கிட்ட வேண்டுவேன், அவங்களுக்கு போய் என்ன உதவி செய்யணும்னு. நான் வீட்டுக்கே வரல ஒரு 4 மாதமாக. அந்த 4 மாதமும் நான் வெளியில் தான் கொரோனா பாதிக்கப்பட்டவங்க, மற்றபடி அவங்களுக்கு என்ன பண்ணணும், இந்த ஹெல்ப்பு, அவங்களுக்கு முன்னேற உணவு கொடுக்கணும், பஸ் ஸ்டாண்டில் போய் இருக்கவங்களோட சேர்ந்து அவங்களோடையே ஈவினிங் வரைக்குமே ஸ்டே பண்ணுவேன். எல்லாமே அந்த மாதிரி பணிகள் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி, உங்கள் உடம்புல வந்து கடவுள் இருக்காருன்னு இந்த காலகட்டத்தில் தெரிய வந்துச்சு ஸ்கூல் லைஃப்லையா?
எனக்கு வந்து கடவுள் என் கூட இருக்காருங்கிறத விட கடவுள் என்னை இயக்குறாருன்னு, நான் வந்து நம்ம கடவுள் கிடையாது, அது வந்து எனக்கு நல்லா தெரியும். நம்மளோட ஒரு மிகப்பெரிய சக்தி நம்ம மேலே இறங்குதுங்கிறது எனக்கு சாத்தியம் இல்லை. ஆனால்
இல்லை உங்களுக்கு அது கடவுள் இறங்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது
எனக்கு அந்த இறைவன் வர நேரத்தில் வந்து என்னோட கண்ணு மூடி இருக்கும், நான் என்ன சொல்கிறேங்கிறது எனக்கே தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு அதோட நினைவுகள் எனக்கு வரும்.
என்னது
இப்போ எல்லோரும் வந்து ரொம்ப நேரம் சாமி சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் எனக்கு வராது.
வராது.
ஒரு செகண்ட் 2 செகண்ட்
இது எந்த வந்துச்சு?
அதான் நான் எனக்கு வந்து 8th படிக்கிறப்ப இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய மேரேஜ் டைமில்
குணப்படுத்தியது நீங்க வந்து உங்களால வந்து தோல் பாதி ஆரம்பிச்சீங்க. மற்றவங்களுக்கு குணப்படுத்துறது எந்த வயது?
அது வந்து 20 வயசு.
20 வயசு உங்களை தேடி வர ஆரம்பிச்சாங்க.
ஆமாம்,
அது வரைக்கும் இப்போ வரைக்கும் உங்களை தேடி தான் எல்லாரும் வராங்க, வந்துட்டு இருக்கிறாங்க.
வந்துட்டுருக்காங்க.
வந்தவங்க எல்லாருமே சந்தோஷமா போயிருக்கிறாங்க. இது வரைக்கும்
எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. இது வரைக்கும் என்னோடய குடும்பமாக தான் அவங்க நாங்கள் பயணிச்சுட்ருக்கோம்.
பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த குடும்பத்தில் ஒரு ஆள்
24 வருஷம் 25 வருஷமாக என்னோட பயணிக்கிறவங்களும் இருக்காங்க. அது சொல்லணுமா?
சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்து அந்த தீய சக்தினால் ஒரு பொண்ணுக்கு வந்து தீய சக்தினால் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு எல்லா ஹாஸ்பிட்டலில் போயும் அவங்களோட நோய் தீரலை. அப்போ நான் போய் உட்காந்து அப்போ எனக்கு பேய் இருக்கா இல்லையா இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோடு நான் ஃபஸ்ட்டு பயணிக்கிறேன். அப்போ நான் பயணிக்கும் போது அந்த பொண்ணுக்கு நான் பார்க்குறேன். அப்போல்லாம் வந்துட்டு மாந்திரிகத்தில் சரி பண்ண மாட்டோம், நான் பேய் ஓட்டுவோம்ல அந்த மாதிரி ஸ்டார்டிங். அப்போ நான் அந்த பொண்ணு அடிக்கிற பெரம்பெடுக்கிற என் முதுகில் வந்து ஓங்கி ஒரு அடி எனக்கு வந்துச்சு. தொடர்ந்து ஒரு 3 அடி விழுந்து என்னால் அந்த இடத்த விட்டு அசையவே முடியல. அப்போ தான் தீய சக்தின்னு ஒன்று இருக்குதுங்கிறத நான் உணர்ந்தேன். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நிறைய கற்றுக்கிட்டு அதை எப்படி நம்ம கட்டுக்குள்ளே கொண்டாலும் அன்பாலேயே நிறைய தீய சக்தியில் நான் கட்டுப்படுத்திடுவேன். நம்ம அவங்கள அடிக்கிறத நான் எந்த இங்கே பேய் ஓட்ட வராங்க மற்ற தீ யாரையுமே நான் இது வரைக்கும் தொடவும் மாட்டேன், அடிக்கவும் மாட்டேன். அந்த ஒரு நிகழ்ச்சியிலேருந்து அந்த தீய சக்தியை நான் அன்பாலேயே அவங்கள்ட்ட பேசுவேன், நேரடியாக பேசுவேன்.
பேசி.
அப்புறம் சில மாந்திரிகள் வச்சு பூஜைகள் பண்ணி தெய்வ சக்தி மூலிமா அதை குணப்படுத்துவோம்.
என் பேர் சரவணகுமார்மா.
ஓகேண்ணா, எவ்வளோ வருஷமா நீங்க அம்மாவை பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன விஷயமா முதல்ல வந்தீங்க?
இந்த அம்மா கொரோனா டயத்தில் மக்களுக்கு வந்து நிறைய அந்த கபசுர குடிநீர், இந்த ஃபஸ்ட்டு இந்த ஓடைகள்லாம் நிறையா சாக்கடை இருந்துச்சு. இப்போ தான் தார் ரோடு போட்டிருக்காங்க. அந்த டயத்தில் வந்து அந்த மருந்துகளை வந்து நிறையா தொளிச்சு விடுவாங்க. மக்களுக்கு வந்து நிறையா மாத்திரை மருந்து கொடுத்து கொரோனா டயத்தில் உயிரை காப்பாற்றினது இந்த அம்மா தான். கடவுள் வந்து ஏதாவது மனித உருவத்தில் தான் வருவாங்க, அதே உருவத்தில் இவங்க வந்து இந்த ஊரை காப்பாற்றுறாங்க. மக்களுக்கு நிறையா இல்லாத மக்களுக்கு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்கள்ட்ட ஒரு
தனிப்பட்ட முறையில நீங்க அம்மா கிட்ட வந்து உங்களுக்கு நடந்த விஷயங்கள் என்ன?
எங்களுக்கு இப்போ உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், இங்கே வந்தால் நல்லா இருப்பாங்க, வேறு கெடுதல் எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் எதிரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது அம்மா அவங்களுக்கு அதை செய்யணும்னு சொன்னால் தம்பி நான் செய்ய மாட்டேன், நல்லது மட்டும் என்கிட்ட வாங்க, கெட்டதுன்னா வேற ஆளை பாருங்க. அந்த மாதிரி விஷயம் நல்லா இருக்கும். இந்த ஊரில் நடமாடும் தெய்வங்கிறது வந்து அம்மா தான். ஆமாம், இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு ஊரை காப்பாற்றிருக்காங்க.
ராஜேஸ்வரி உங்களுக்கு தெரிஞ்சு.
கொரோனா டயத்தில் நிறைய மக்களுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த ஓடைகள் தான் போகிற அந்த ப்ளீச்சிங் போட்டு தெளிக்கிறது, அந்த ஒரு சில விஷயங்களை அந்த மக்களுக்கு முடியலைன்னா இந்த கவசிய நீர் கொடுக்கறது, மாத்திரை மருந்து கொடுக்கறது. கொரோனா டயத்தில் மக்கள் இந்த ஊரை காப்பாற்றினது இவங்க தான்.
நன்றி சார்.
நன்றி.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாப்பாத்தி.
எவ்வளோ வருஷம் இந்த ஊர்ல எவ்வளோ வருஷமா இருக்கீங்க?
இப்போ 4-5 வருஷமாக இருக்கோம்.
சரிங்கம்மா.
இவங்களும் அப்போ தான் அப்போ இருந்தே இருக்காங்க. நல்லா பார்க்குறாங்க, வர்றவங்களுக்கு நல்லா இருக்கு. என் மகளுக்கு முடியலைங்கல அந்த அம்மா அமாவாசை 10-100 பேர் இருக்காங்க. விட்டுட்டு வந்து என் பிள்ளைக்காக பார்த்தாங்க. இதை கூட விட்டுட்டு அதை வந்து பார்த்தாங்க. வர்றவங்களுக்கு நல்லது செய்யுது, நல்லது செய்கிறாங்க, நல்லா இருக்குன்னு திருப்பி திருப்பி ஆளுங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்.
உங்களுக்கு என்ன நடந்திருக்கீங்க வந்து? உங்க பொண்ணை தவிர உங்களுக்கு என்ன தனிப்பட்ட முறையா?
தனிப்பட்ட முறையாக நான் இங்கே தான் இருக்கிறேன்.
இங்கே.
எனக்குன்னு எதுவும் பார்க்கல, அவங்களே தஞ்சம்னு இருக்கிறேன். ஆமாம்.
நன்றி அம்மா.
நன்றி.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க அண்ணா.
சக்திவேல்.
நீங்க எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் காலாடி வீட்டிலேருந்து வரோம்.
அம்மாவை எவ்வளோ வருஷமா உங்களுக்கு தெரியும்?
எனக்கு
என்ன விஷயமும் அம்மாவை பார்க்க வந்தீங்க இங்க?
4 வருஷமாக தெரியுங்க. இப்போ எங்கள் கோயில் வந்து கொஞ்சம் தெய்வம் வந்து பேசாமல் இருந்துச்சு. அம்மாக்கிட்ட வந்தோடனே அது துடியாக நிற்கிது. நானும் 4 பேர்த்த வாழ வச்சுக்கிருக்கோம். அதுமாதிரி நாங்கள் கொடுங்கலூர் வருஷம் வருஷம் நாங்கள் போவோம். போகும்போது 300 பேர் இங்கேருந்து போவோம். போய் அங்கே 300 பேர்த்துக்கு அன்னதானம் போட்டு 4 நாள் 3 நாள் அங்கேருந்து சாமியை கொண்டாடி அங்கேருந்து வருவோம். எல்லாம் நல்லா தான் செஞ்சுக்கிருக்காங்க.
அம்மா கிட்ட நீங்க முதல் முதல்ல என்ன விஷயத்துக்காக வந்தீங்க?
கோயில் பேசலைன்றக்கோசரம் வந்துச்சு. அங்கே தெய்வம் வந்து பேசாமல் கட்டில் நின்று இருந்துச்சு. இவங்ககிட்ட வந்த பின்னாடி இப்போ தெய்வம் சிச்சருவாக இருக்குது. நான் 10 பேர்த்த அன்னாடு வாழ வச்சுக்கிறேன். அம்மா மூலியமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும்.
அம்மாவை பத்தி வேற விஷயங்கள் என்ன?
வேறு அம்மா வந்து ஒன்றும் குறையெல்லாம் சொல்ல முடியாது. அம்மா கிட்ட வந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனைலாம் போய்க்கிருக்கு. எங்கள் குடும்பமும் சரி 10 பேர்த்த வாழ வச்சுக்கிருக்கு. நல்லா தெளிவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
நன்றி அம்மா.
நன்றி.
இங்கே எப்பப்போ வந்துட்டு போவீங்க?
இந்த 5-6 வருஷமாக வந்துகிட்டு இருக்கிறோம்.
சரிங்க
எங்களுக்கு உடம்பு முடியலன்னா வருவோம். என் பிள்ளைய அங்கே இங்கேயும் சுற்றி அழைச்சி பார்த்துக்கிட்டு அம்மாட்ட வந்துவேன். என் மக உசுரவே காப்பாற்றி விட்டாங்க அம்மா.
சரிங்க. என்ன என்ன எதனால உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா?
இப்போ நல்ல முறையாக இருக்கிறான் என் மகன். உடம்பு சரியில்லாமல் ரொம்ப தப்பலமாக கிடந்தான்.
சரி,
அம்மாட்ட வந்து பார்த்த பின்னாடி என் பிள்ளை நல்லா இருக்கான், நல்லா இருக்கிறான்.
நல்லா இருக்கிறாங்க இப்போ.